ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் புதுசாக ஜன்னல் கதவு மாட்டியிருப்பாங்க. அதை எப்படி ப்ராப்பராக பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வெடிப்பு இது மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பட்டி வைக்கணுங்க. டிங்கர் பேஸ்ட்டுன்னு தனியாக இருக்குது, அது வைக்கணுங்க. கடையில் கேட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அந்த டிங்கர் பேஸ்ட்டில் தான் நிற்கும், வச்சு தேய்ச்சிடணுங்க. நம்ம வந்து வுட்டுனா வுட் ப்ரைமர் தாங்க யூஸ் பண்ணணும், மெட்டல் ப்ரைமர் யூஸ் பண்ணக்கூடாது. வுட் ப்ரைமர் வுட் ப்ரைமர் தான் யூஸ் பண்ணணும். எல்லாம் ப்ரைமர் தானேன்னா அது அடித்தாலும் நிற்காது, பிடிங்கிட்டு வந்துடும். அதனால தான் வுட் ப்ரைமர் ஃபஸ்ட்டு அடிக்கணுங்க. வுட் ப்ரைமர் ஒயிட்டில் தான் வரும். இந்த மாதிரி தாங்க இருக்கும், கவரேஜ் ஆகாது. இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே அடிச்சிருங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதிலே ஒரு கேப் இல்லாமல் பட்டி எல்லாம் வச்சு கவர் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து எனாமல் பெயிண்ட் அடிக்கணுங்க. பாருங்கள், எனாமல் பெயிண்ட் அடிக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஹை கவரேஜ். நீங்கள் இது வந்து ஒ ஒரே கோட்லேயே ரெண்டு கோட்டு கவரேஜ் பண்ணிடலாம். உங்களுக்கு கிட்டு பார்த்தீங்கன்னா ரோலர் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது அழுக்கு போட்டால் நீங்கள் தொடச்சிக்கலாங்க, நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. கலர் பார்த்தீங்கன்னா இதில் கோல்டன் ப்ரௌன் அடிக்க போகிறோம். கோல்டன் ப்ரௌன்னா இந்த மர கலரே வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். தே எடுத்தோடனே லூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தின்னரு இது மாதிரி கொஞ்சம் யூஸ் ப கொஞ்சம் அளவாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே பெயிண்ட் லூஸாக தான் வரும். பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கு தான் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தின்னர் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. டைட்டாக அடித்தா மட்டும்தான் உங்களுக்கு நம்ம கவரேஜ் ஆகும். ஒரே கோட்டில் ரெண்டு கோட்டை அடிச்சுக்கலாம். அதாவது பாருங்கள் ஃபைனல் லுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடித்தக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருக்கும் இந்த நம்ம ஜன்னலுக்கு யூஸ் பண்ணிக்கிற அந்த கோல்டன் ப்ரௌனுக்கும் எப்படி நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க ஃபுல்லாக காமிக்கிற வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஒயிட் கலருக்கும் அந்த கோல்டன் ப்ரௌனுக்கும் அந்த ஜன்னலுக்கும் எப்படி எடுத்து எடுத்து காமிக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒயிட்டுக்கும் அந்த ஜன்னல் கிரில்லு ஒயிட்டுக்கும் அந்த கோல்டன் ப்ரௌனுக்கும் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை பெயிண்ட் சம்மந்தமாக ஏதாவது ஒரு டவுட்டோ இல்லை ஒரு ப்ராடக்ட் டீட்டெயிலோ இல்லை டிசைனோ எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.